பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய விருச்சிக ராசி என்பது தொழிலில் எனக்கு நஷ்டங்கள் அதிகமாயிட்டே இருக்குது, எனக்கு வந்து லாபம் கம்மியாயிட்டே இருக்குது, கடனுடைய அளவு அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அப்போ அந்த கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு என்ன தேவை? புதிய வாய்ப்புகள் வேணும். அந்த புதிய வாய்ப்புகளை நிறைய லாபங்கள் வேண்டும். அப்போ அந்த புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் புதுசாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம். இதில் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் இருக்குது. என்னென்னா, இருக்கிற பிஸ்னஸில் லாபத்தை அடையக்கூடிய நேரம். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த காரணத்துக்கும் கடன் கொடுத்து பிஸ்னஸில் லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க விருச்சிக ராசி என்பவர்கள். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல இருக்கார். யாராவது ஒருத்தர் கடைசியில் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் சார் ஏமாற்றிட்டு மாட்டிட்டு உட்காந்துருக்கேன். கண்டிப்பாக இருப்பீங்க, இல்லாமலாம் இருக்குது. அந்த மாதிரி எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது இப்போ உங்களுக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லாபங்கள் வரும், அந்த லாபங்களை கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே வாங்க, சூப்பராக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.